ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான ப்ரொமோவாக இருக்கட்டும், லாஸ்ட் எபிசோட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்து இருக்க ஸ்டோரி எப்படி இருக்க போகுதுன்னு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா அபியோட அப்பா முரளியை பற்றி சொன்னதுக்கப்புறம் ராகவ் அப்படியே கோபப்படுற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஆனால் இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா முரளியை பற்றி இருக்கக்கூடிய நிறையா விஷயம் தெரிய தெரிய அபி மேலே ராகவுக்கு இன்னும் காதல் அதிகமாக தான் ஆகும். இப்படியெல்லாம் உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்கானா, இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு புரிதல் தான் ஏற்படுமே தவிர இதனால் பிரச்சனை எதுவும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது பார்த்தோம்னா அங்கே பார்த்தா அஞ்சலி இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஏன்னா முரளி பக்கத்தில் அஞ்சலி நிற்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அஞ்சலி பக்கத்தில் இருக்காங்கன்னா ராகவ அபி மேலே கோபப்பட விடவே மாட்டாங்க. இந்த விஷயம்லாம் கேட்டு இன்னுமே அவங்க வந்து அதிர்ச்சி ஆகுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் இதில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ இந்த விஷயம்லாம் அஞ்சலிக்கு தெரிஞ்சால் அவங்களால தாங்க முடியாது அப்படிங்கிறனால இந்த இடத்துல நடந்த இந்த விஷயத்த தெரியாத மாதிரி எதுவும் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் சரியாக பார்க்கும்போது அஞ்சலி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அஞ்சலி வந்தாங்களா இல்லையாங்கிறது கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. ஏன்னா ப்ரொமோவில் வந்த இந்த ஃபோட்டோ வச்சு பார்க்கும்போது என்னால் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியல. ஆனால் சுந்தரி இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சுந்தரி இப்போ வரைக்கும் சமாதானம் ஆகி இங்கே வீட்டுக்குள்ளார வரல. ஆக மொத்தத்தில் இந்த மொத்த பிளானுமே மென்டல் முரளியோட பிளான் தான். அதனால தான் பார்த்தா அபியோட அப்பாவுக்கு சாராயத்தில் அந்த ஜூஸில் சாராயம் ஊற்றி கொடுத்து அந்த மாதிரி பேச வச்சுட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சது நல்லது தான். ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா முரளியோட ஃப்ரெண்டு சங்கர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சுயநினைவு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிற விஷயத்தை இப்பயே சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த விஷயம் சொன்னாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா அது உண்மைங்கிறது தெரியும்ல, அதனால். அது மட்டும் இல்லாமல் ரூமில் இருக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடைக்கணும், தர்மானை எடுத்து கொடுக்கணுமோ அல்லது இவங்களே கண்டுபிடிக்கணும். ஆஃபீஸில் இருக்கிற அந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதை செந்தில் எடுத்து கொடுக்கணும், இல்லாட்டி இவங்களே கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா இன்னுமே பார்த்தா கதையில் நிறையா சுவாரஸ்யங்கள் அதிகமாகிட்டே போவோம். எது எப்படி பார்த்தாலும் நிறைய கதை நமக்கு பாக்கி இருக்குது. அடுத்து எதை முதல்ல கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மொத்தத்தில் இந்த ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது சண்டை வர மாதிரி காட்டினாலும் இது சண்டையாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை பெருசாக பிரச்சனையாக்குனாங்கன்னா அஞ்சலி அக்காவுக்கு உண்மை தெரிஞ்சுன்னா எல்லாமே இவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போயிடும். அதனால் ராகவுக்கு அபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் நான் யோசிக்க தோணுது எனக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, அடுத்து சுந்தரி என்ன பிளான் பண்ணுறாங்க, முரளி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் ராகவ் வந்து அபிகிட்ட எப்படி அவரோட காதலை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பார்த்து நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.